ஒடுகத்தூர் அருகே உள்ள அரசு கல்லூரியில் நடந்த பொங்கல் விழாவில் மாணவர்கள் மோதிக்கொண்டனர். இதனால் விழா பாதியில் நின்றது. Vellore மாவட்டம் ஒடுக்கத்தூரை அடுத்த அகரம் 4 முனை சந்திப்பில் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இயங்கி வருகிறது. இங்கு 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் கல்லூரியில் நேற்று மாணவர்களிடையே சமத்துவத்தை ஊக்குவிக்கும் விதமாக கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. காலை முதலே பொங்கல் வைத்து அதனைத் தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் சிலம்பம், பாட்டு, நடனம் உள்ளிட்டவை தொடங்கியது. அப்போது நடன நிகழ்ச்சியை காண மாணவர்கள் முண்டியடித்து சென்றனர். இதில் மாணவர்களிடையே மோதல் ஏற்பட்டது. ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். இந்த மோதலால் கல்லூரி வளாகமே போர்க்களமாக காட்சியளித்தது. இதனால் பொங்கல் விழா பாதியிலேயே நின்றது. முதல்வர் பிரேமலதா மாணவர்களை சமாதானம் செய்தார். அவருடன் மாணவர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் கல்லூரி வளாகத்தை விட்டு வெளியே வந்த மாணவர்கள் பஸ் நிறுத்தத்தில் மீண்டும் மோதலில் ஈடுபட்டனர். உடனே கல்லூரி முதல்வர் அங்கு சென்று மாணவர்களை சமாதானப்படுத்தினார். அப்போது சில மாணவர்கள் முதல்வரை முற்றுகையிட்டு, நீங்கள் ஒரு தரப்புக்கு மட்டும் சாதகமாக பேசுகிறீர்கள், நாங்கள் தப்பு செய்திருந்தால் எங்களுக்கு மாற்று சான்றிதழை கொடுங்கள் என்று கூறி வாக்குவாதம் செய்தனர். இது பற்றி தகவல் அறிந்ததும் அங்கு போலீசார் வந்தனர். போலீசார் வருவதை அறிந்த மாணவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். கல்லூரியில் நடந்த சமத்துவ பொங்கல் விழாவில் மாணவர்கள் மோதிக்கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.